தழுதழுத்த குரலில் பேசிய அன்புமணி, என்னப்பா இந்த ஒரு வாட்டியாவது எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தழுதழுத்த குரலில் அன்புமணி பேசினார். இந்த முறை மட்டுமா பேசினார், இந்த முறை மட்டுமா கேட்டார், ஒவ்வொரு முறையும் தவறாமல் இந்த வார்த்தையை அன்புமணி அவர்கள் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அதனால் என்ன பயன் அப்படின்றது தெரியலிங்க. ஸோ பாமகவுக்குள்ள மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஓடிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, சட்டசபை தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வந்து மேலும் பலப்படுத்தணும் அப்படின்றதுக்காக புதிய நிர்வாகிகளையும் புதிய பொறுப்புகளையும் உருவாக்கி ஸோ கட்சியை வந்து பலப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் பாமக செயல்படுவதாக சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தெரித்து ஓடுவதாகவும் தகவல். என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தேர்தல் நெருங்கும் வேளையில புதிய பொறுப்புகளை கொடுக்கறதுக்காக கட்சி தயாராக இருக்கு, கட்சியினுடைய தலைமை. ஆனால் அந்த பொறுப்புகளை ஏற்பதற்காக கட்சி நிர்வாகிகள் இல்லை அப்படின்ற மாதிரி கூறப்படுதுங்க. என்னடா சமாச்சாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தேர்தல் நெருங்கும் வேளையில பொறுப்புகளை கொடுத்து ஸோ பொறுப்புகளை கொடுப்பதனால அவர்களிடமிருந்து வேலை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை எதிர்பார்க்குதாமா. ஸோ அதற்கு வந்து நிர்வாகிகள் ரொம்பவே வந்து தயங்குறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல். இவங்க என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்க, எந்த பக்கம் போவாங்க, நம்ம எப்படி செலவு பண்ண முடியும், நம்மளால செலவுகள் செய்ய முடியுமா அப்படின்ற சந்தேகத்தில் கட்சியினுடைய நிர்வாகிகள் எங்களுக்கு பதவியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரித்து ஓடுறாங்களாமா. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை கலக்கத்தில் இருப்பதாகவும் தகவல். எப்படி பார்த்தாலும் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர மாட்டாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். ஸோ நாடாளுமன்றத்தில் தொடர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது அதில் ஒரு பலன் இருக்குது, கண்டிப்பாக வந்து அன்புமணி சௌமியா ஜெயிப்பாங்க அப்படின்றதும், ஸோ அவங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கலாம் அப்படின்றதும் பாமகவினுடைய ஒரு நோக்கமாக இருந்தது. அதுவே வந்து பாஜகவுக்கு கூட சட்டசபை தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் பாமகவிற்கு அது பெரிய ஒரு நட்டத்தை தான் ஏற்படுத்தும் அப்படின்றது பாமக தலைமைக்கு நன்கு தெரிந்த ஒரு விஷயம். அதனால வந்து மிகவும் பழுத்த அரசியல்வாதியான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஏதாவது மாநில கட்சிகள் கூட கூட்டணி வைப்பாரே ஒழிய தேசிய கட்சிகளுடன் வைக்க மாட்டார் அப்படின்றதும், ஸோ அதிமுகவிற்கு பெரும் ஒரு வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அந்த கூட்டணியில் இணைவதற்கு ஸோ அதற்கான வேலைகளை இப்பொழுதே வந்து பாமக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய வேலையில் இந்த பொறுப்புகள்லாம் வாங்கி செயல்படுவதற்கு எந்த ஒரு நிர்வாகிகளும் தயாராக இல்லை, தெரித்து ஓடுறாங்க அப்படின்ற மாதிரியும் கூறப்படுதுங்க. அடுத்த தகவலில் உங்களை சந்திக்கிறேன். போன்ற கிளம்புறது நான் சதீஷ். பாய்.